இன்றைய அமெரிக்கா நடத்தும் இந்தியாவின் மீதான பொருளாதார யுத்தமும் அதை சுற்றி நடக்கும் அரசியலும் இங்கே விவாதப் பொருளாகிறது. அமெரிக்கா 50% வரி விதிக்கிறது. ஐரோப்பாவை 100% வரி விதிக்கச் சொல்லி கட்டாயப்படுத்துகிறது. ரஷ்யாவின் உறவை சொல்லி இந்தியாவை சர்வதேச சந்தையில் தனிமைப்படுத்த பார்க்கிறது. ஆனால் இந்தியர்கள் சலனமற்றவர்கள். இந்தியா எதிரிகளை தேர்ந்தெடுப்பதில்லை, அதே சமயம் நண்பர்களை கைவிடுவதும் இல்லை. ஏனென்றால் இந்தியா வாய்ப்புகளில் பிறந்த நாடல்ல, வலிகளில் பிறந்து ஆறாத வடுக்களை சுமந்து நிற்கும் நாடு. 1940களில் காலனி ஆதிக்கம் இந்தியாவில் முடிவுக்கு வருகிறது. இன்றைய மதிப்பீட்டின்படி சுமார் 900 மில்லியன் பவுண்ட் செல்வம் இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் ராஜ்யத்திற்கு திருடிச் செல்லப்படுகிறது. இந்தியாவின் பொருளாதாரம் மொத்தமாக சூறையாடப்பட்டிருந்தது. அன்று சுமார் 70% மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்தனர். கல்வியறிவு வெறும் 12% மட்டுமே. இதையெல்லாம் விட கொடுமை, தனது எதிர்காலத்தையும் இந்தியா இழந்து கொண்டிருந்தது. ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவும் உணவு இன்மை காரணமாகவும் 3இல் 1 குழந்தை 5 வயதை தாண்டும் முன்பே இறந்து போனது. அடிப்படை சுகாதார நிலையங்களின் பற்றாக்குறை கர்ப்பிணிகளை காவு வாங்கி கொண்டிருந்தது. அன்று பொருளாதார நெருக்கடி மற்றும் சுகாதார பிரச்சனையில் சிக்கித் தவித்த இந்தியா ஒரு நாள் உலக அரங்கில் தன்னுடைய வல்லமையால் மற்ற வளர்ந்த நாடுகளுக்கு சரிநிகரான இடத்தில் உட்காரும் என்று சொல்லியிருந்தால் யாரும் அன்று நம்பியிருக்க மாட்டார்கள். இந்தியா கடந்து வந்த பாதை பூக்களால் அல்ல, கற்களாலும் முட்களாலும் அலங்கரிக்கப்பட்டது. 1947இல் சுதந்திரம் பெற்றபோது இந்தியா ஒருபோதும் நினைத்திருக்கவில்லை அடுத்த ஆண்டே அது ஒரு போரை சந்திக்கப் போகிறது என்று. ஒன்றாக இருந்த சகோதரர்கள் இந்தியாவும் பாகிஸ்தானும் காஷ்மீரால் பங்காளிகளாகி போகிறார்கள். ஐநாவின் தலையீட்டால் இந்த போர் முடிவுக்கு வருகிறது. அடுத்த 12 வருடங்கள் இந்தியா தனது இராணுவ கட்டமைப்பை உறுதி செய்து கொண்டே இரண்டாம் உலகப் போரால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரத்தை சீராக்க முயன்று கொண்டிருந்தது. ஆனால் அதற்குள்ளாக 1962இல் சீனாவுடன் போரை சந்திக்கிறது. பெரிய இழப்பை சந்தித்த இந்தியா மீண்டும் ஆரம்பித்த இடத்திற்கே வருகிறது. 1965இல் பாகிஸ்தானுடனான போர், அதே காஷ்மீர், அதே காரணம். மீண்டும் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 1971இல் பங்களாதேஷ் உருவாக்கத்தை மையப்படுத்தி மீண்டும் போர். இதைத் தொடர்ந்து 1999இல் கார்கில் போர் என இந்தியாவின் வருவாய் மொத்தமும் போர்களால் செலவாகி கொண்டிருந்தது. ஆனால் இந்தியா ஒருபோதும் துவண்டு போகவில்லை. 1960களில் இந்தியாவின் பார்வை விண்வெளியில் விழுகிறது. அந்த நேரத்தில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா போன்ற வளர்ந்த நாடுகள் ஏற்கனவே ஆளில்லா விண்கலன்களை அனுப்பி வெற்றி கண்டிருந்தன. இப்போது மனிதனை அனுப்பும் திட்டம் நோக்கி அவை பயணித்துக் கொண்டிருந்தன. இந்தியாவின் 1970 வரலாற்றில் மறக்க முடியாத ஆண்டாக மற்ற நாடுகளுக்கு மாறியது.
இந்தியா தனது முதல் அணுகுண்டு மற்றும் செயற்கைக்கோளை செய்து காட்டியது. இது உலக நாடுகளை நோக்கிய இந்தியாவின் முதல் எச்சரிக்கை. இதன் விளைவாக இன்று போலவே அன்றும் பொருளாதார தடைகளை சந்தித்தது இந்தியா. ஆனால் துளியும் தாமதிக்காமல் அது களத்தில் இறங்கியது. 1980களில் இந்தியா தனது ராக்கெட் கனவை ராமநாதபுரத்துக்காரர் தலைமையில் செய்து முடித்தது. 98இல் மீண்டும் ஒரு அணுகுண்டு சோதனை. அது தடை போட்டால் இந்தியா அடிபணியும் என்று நினைத்தவர்களுக்கு விழுந்த அடி. இராணுவம் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியில் மட்டுமல்ல, இந்தியா கணினி தொழில்நுட்பத்திலும் தனது பயணத்தை 80களில் ஆரம்பித்திருந்தது. இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்கள் தங்கள் சந்தையை விரிவுபடுத்த ஆரம்பித்திருந்தன. 1991இல் இந்தியா தனது முதல் சூப்பர் கம்ப்யூட்டரை உருவாக்கியிருந்தது. அது அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் சூப்பர் கம்ப்யூட்டர்களுக்கு போட்டியாக அமைந்தது. இந்தியா இந்த போட்டியை உள்நாட்டு உற்பத்தியை மட்டுமே வைத்து சமன் செய்திருந்தது. ஒரு நாடு தன்னுடைய வளர்ச்சியை தானே திட்டமிட்டு தானே முயன்று தானே கட்டமைத்திருந்தது. இந்தியாவின் இந்த வளர்ச்சி பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் மட்டுமல்ல, விளையாட்டையும் விட்டு வைக்கவில்லை. போர் எங்களுக்கு விளையாட்டு, விளையாட்டு எங்களுக்கு போர் என்று 1983இல் உலகக்கோப்பையை வென்று தனது இருப்பை உலகுக்கு காட்டியது இந்தியா. 2000இன் ஆரம்பத்தில் $500 மில்லியன் இருந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2022இல் 3.7 ட்ரில்லியன் டாலர்களாக உயர்ந்தது. இப்போது 2025இல் ஜப்பானை முந்தி உலகின் மூன்றாவது பொருளாதார நாடாக உயர இந்தியா ஓடிக்கொண்டிருக்கிறது. சுமார் 80 ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவ வசதிகள் குறைவாக இருந்ததால் இறப்பை சந்தித்துக் கொண்டிருந்த இந்தியா 2020இல் கோவிட் தொற்றை சமாளித்து உலகிற்கே மருந்து விநியோகம் செய்யும் அளவுக்கு முன்னேறியிருந்தது. 1940களில் வெறும் 12% கல்வியறிவை மட்டுமே கொண்ட இந்தியா சுந்தர் பிச்சை, சத்யா நாதல்லா, அரவிந்த் கிருஷ்ணா, சாந்தனு நாராயண், நீல் மோகன், அஜய் பங்கா, லக்ஷ்மண் நரசிம்மன், லீனா நாயர் என இன்று உலகளாவிய பெரிய நிறுவனங்களுக்கு தலைமை நிறுவன அதிகாரிகளை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறது. 130 மில்லியன் டாலர்களை கொடுத்தால் அமெரிக்கா கிராவிட்டி, மார்ஷியன், இன்டர்ஸ்டெல்லர் போன்ற விண்வெளி பயண படங்களைத்தான் எடுக்க முடியும். ஆனால் இந்தியாவால் அதில் பாதி பணத்தில் விண்வெளி பயணத்தையே முடிக்க முடியும். இன்று நம்மை அமெரிக்கா மிரட்டலாம், பாகிஸ்தான் சீண்டலாம், துருக்கி வஞ்சிக்கலாம். அதற்காக இந்தியா உலக நாடுகளுடன் ஒன்று சேரும், உள்நாட்டு வரியை குறைக்கும், உற்பத்தியாளர்களுக்கு சலுகைகள் தரும். ஆனால் ஒன்றை மட்டும் எப்போதும் செய்யாது, அது நண்பர்களுக்கான துரோகம் மற்றும் துரோகிகளுக்கான மன்னிப்பு. அதனால் வழிவிடுங்கள், இந்தியா வருகிறது. தொடர்ந்து பேசுவோம். இது Cult Media Tamil.